பண்டிகை காலத்துல இனிப்புகளுக்காக நான் எப்பவும் சமரசம் பண்ண மாட்டேன். அதனால நான் இந்த நொறுக்கு தீனிய கொஞ்சம் ஆரோக்கியமானதா வச்சுக்க முயற்சி செய்வேன். இது எங்க வீட்ல தயார் செய்யக்கூடிய ஒரு நொறுக்கு தீனி. இதை தான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஆரோக்கியமான கிரான்பெர்ரி நம்கீனை தயார் செய்ய போறேன். அதுவும் US கிரான்பெர்ரியை வச்சு. ஆரோக்கியமான கிரான்பெர்ரி நம்கீன் செய்ய ஒரு பேன்ல கொஞ்சம் ஆயிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்க நெய்யை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இங்க நான் 1 டீஸ்பூன் ஆயிலை எடுத்திருக்கேன். ஆயில் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இது பச்சையா இருக்கு. இந்த வேர்க்கடலைய லேசா வறுத்ததுக்கு அப்புறமா இது கூட 1 கப் தாமரை விதைகளை சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே ஆரோக்கியமான ஒண்ணு. தாமரை விதைகள்ல நிறையவே ஈரப்பதம் இருக்கு. அதனால இத மிதமான தீயில நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, தாமரை விதைகள் லேசா வறுத்தாச்சு. இப்போ இந்த சமயத்துல நான் சாதாரண வெள்ளை அவலை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க chivda அவலை கூட சேர்த்துக்கலாம். இதை நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்த எல்லாத்தையுமே ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இது கூட வறுத்த கடலைப்பருப்பை 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ரொம்பவே ஆரோக்கியமான ஒண்ணு. அதோட இதை சீக்கிரமாவே வறுத்தரலாம். ஸோ இதை நீங்க கடைசியா கூட சேர்த்துக்கலாம். இதை மோஸ்ட்லி தென்னிந்தியா சட்னிகள்ல நிறையாவே பயன்படுத்துவாங்க. இப்போ ஒரு தடவை தாமரை விதைகளை செக் பண்ணிக்கலாம். பாருங்க, இதை ரொம்பவே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமா மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இத பவுலுக்கு மாத்திரலாம். நீங்க பாத்தீங்க இல்லையா, இதை எல்லாத்தையுமே வெறும் 1 டீஸ்பூன் ஆயிலை யூஸ் பண்ணி தான் வறுத்திருக்கேன். ஸோ நீங்களும் அப்படியே பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பேன்ல 1.5 டீஸ்பூன் ஆயிலை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க நெய்யை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட 2 டீஸ்பூன் கடுகை சேர்த்துக்கிறேன். கூடவே ஃப்ரெஷ்ஷாக நறுக்குன பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இதனால இது நல்லா வறுத்துரும். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அவல் கூட கருவேப்பிலையோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளை சேர்த்துக்கிறேன். 10ல இருந்து 12 முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபியோட ஸ்டார் இன்க்ரீடியண்டான கிரான்பெரிய 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கிரான்பெரியில இருந்து நமக்கு ரொம்ப அருமையான இனிப்பு அப்புறம் புளிப்பு சுவை இந்த அவலுக்கு கிடைக்கும். கொஞ்சமா மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, முந்திரி லேசா வறுத்தாச்சு. இப்போ கடைசியா நான் எடுத்து வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளேக்ஸை சேர்த்துக்கிறேன். இது பச்சையான chivda cornflakes கிடையாது. இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் தானியங்கள்ல பயன்படுத்துறது. இதனால இதை நேரா பேக்கெட்ல இருந்தே பயன்படுத்திக்கலாம். இதை பொரிச்சு எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இந்த கார்ன்ஃப்ளேக்ஸை ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்ப கொஞ்சமா உப்பை சேர்த்துக்கலாம். இப்ப கார்ன்ஃப்ளேக்ஸ் அப்புறம் cranberry கலவைய நல்லா வறுத்தாச்சு, ரெடியா இருக்கு. இப்ப இத தாமரை விதை கலவையோட சேர்த்துக்கலாம். இப்போ ஆரோக்கியமான cranberry நம்கீன் முழுசா தயாராயிருச்சு. இதுல கொஞ்சமா சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். எனக்கு மிதமான இனிப்பு சுவை இருந்தா போதும். இப்ப கடைசியா அரை டீஸ்பூன் மாங்காய் பொடியை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் புளிப்பு சுவையை கொடுக்கும். இனிப்பு அப்புறம் புளிப்பு சுவையோட நம்கீன் சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த நம்கீன்ல பூண்டு சுவை பிடிச்சிருந்துச்சுன்னா கருவேப்பிலை அப்புறம் பச்சை மிளகாய வறுக்கும் போதே ஒரு பல் பூண்டை நீங்க சேர்த்துக்கலாம். இதுவும் நம்கீன்ல ரொம்ப அருமையான சுவையை தரும். யூஎஸ் கிரான்பெரியில நிறைய பயன்கள் இருக்கு. அதனால இதை எப்பவுமே என்னோட எல்லா ரெசிபிலையும், அது இனிப்பா இருந்தாலும் சரி காரமா இருந்தாலும் சரி, கண்டிப்பா சேர்த்துக்கிற வாய்ப்பை தான் தேடுவேன். cranberry உண்மையில ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இதுல கொலஸ்ட்ரால் ரொம்பவே கம்மியா இருக்கு. இது ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிறதுனால உங்க ஸ்கின்னை எப்பவுமே இளமையா வச்சிருக்கும். இது ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான அசை போடுற தீர்வாகும். வெறும் ஒரு கைப்பிடி எடுத்துட்டு இதை நாள் முழுசும் நீங்க அசை போட்டுக்கிட்டே இருக்கலாம். பெண்களுக்கு இது ஒரு அருமையான உணவு. யூடிஐ ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தினமும் ஒரு கைப்பிடி நிறையா cranberry சாப்பிடும்போது யூடிஐ பிரச்சனை நிரந்தரமா இல்லாம போயிரும். என்ன நம்புங்க, இதோட சுவை ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதோட இது ரொம்ப சுலபமா உங்களுக்கு கிடைக்கும். இதை எந்த ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையிலயோ இல்லாட்டி சூப்பர் மார்க்கெட்லயும் சுலபமா கிடைக்கும். அப்படியும் இல்லைன்னா ஆன்லைன்ல யூஎஸ் கிரான்பெரிய தேடினாலே உங்களுக்கு ரொம்ப சுலபமா இது கிடைச்சிரும். நான் எப்பவுமே என்னோட கிரான்பெரிய ஆன்லைன்ல தான் வாங்குவேன். cranberry சாப்பிட இது ரொம்பவே சிறந்த வழியாகும். இதே மாதிரி பண்ணிக்கோங்க, சரியா இருக்கும். நம்கீன் இப்ப ரெடியா இருக்கு. இப்ப இத சீக்கிரமா பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்ப இங்க தயாராயிருச்சு ஆரோக்கியமான cranberry நம்கீன். இந்த நம்கீனை பார்க்கும்போது யார் இதை பொறிக்கப்படாததுன்னு சொல்லுவாங்க? நான் இதை ட்ரை பண்ண போறேன்.
Healthy, tasty. இந்த cranberry ட்விஸ்ட் இருக்குல்ல, பிரமிக்க வைக்குது. இந்த ஃபெஸ்டிவல்க்கு cranberry நம்கீனை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. ஆரோக்கியமானது.